Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பிழை திருத்தம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஒரு புத்தகம். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Group four new சிலபஸில் இடம்பெற்ற அலகு ரெண்டு சொல்லகராதிங்கிற டாப்பிக்கின் கீழ் வர்ற பிழை திருத்துக அஃது அது கான்செப்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த வீடியோவில் பிழை திருத்தம் அஃது அதுதான் பார்க்க போகிறோம். இது ஒரு சரியான தொடரில் வந்து அஃது எங்கே வரும் அது எங்கே வருங்க தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டு இலக்கண விதி இருக்கும், அது படிச்சுட்டு அந்த கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். சேமஸ் நம்ம ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருப்போம், ஓர் ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரியாத இதுலேயுமே அதில் என்ன ஓர் ஒருன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அஃது அது சேம், அதுக்கு என்ன நம்ம யூஸ் பண்ணோமோ அதே தான் இங்கேயும் வரும். ஃபஸ்ட்டு அஃது எங்கே யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்துனா அ ஆ இ ஈ ஊ குன்னு வரும். அந்த எழுத்தில் ஒரு தொடர் தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி என்ன வரும்னா அஃது வரும், அவ்வளோதான். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அஃது இங்கே உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இங்கேங்கிறதுல ஈ முதல் எழுத்து மட்டும்தான் நம்ம செக் பண்ணணும். ஈங்கிறது ஒரு உயிரெழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி அஃது வரும். ஸோ இந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்குது. செகண்ட் ரூல் என்னென்னா அது அதை எங்கே யூஸ் பண்ணணும்னா உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்துனா காங்காச்சான்னு வரும். அந்த எழுத்தில் ஒரு தொடர் தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னாடி நம்ம அது யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். அது நன்றாக உள்ளது. இதில் நன்றாகங்கிறதுல நாங்கிறது முதல் எழுத்து, அது உயிர்மெய் எழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அது யூஸ் பண்ணணும். இந்த ரெண்டு விதியை வச்சு தான் நம்ம கொஸ்டின் சால்வ் பண்ண போகிறோம். உயிரெழுத்தில் தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னே உயிரெழுத்தில் தொடங்குச்சுன்னா நம்ம அஃது யூஸ் பண்ணணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்குச்சுன்னா நம்ம அது யூஸ் பண்ணணும். இப்போ tnpsc previous இயரில் கேட்ட சம் கொஸ்டின்ஸ் எடுத்தாந்துருக்கோம். அஃது அது கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம இதை இந்த ரெண்டு விதியை அப்ளை பண்ணி இங்கே செக் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக வருதான்னு. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அஃது நகரத்துக்கு செல்லும் சாலை. இது எப்படி அஃது அது கான்செப்ட்னு செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்ஷன்ஸில் அஃது அல்லது அதுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இங்கே கொஸ்டின்ஸ்லேயே அஃதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸில் ஒன்று அஃது வரும், இல்லைன்னா அது வரும். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஒரு நகரத்திற்கு செல்லும் சாலைன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஆப்ஷன் பார்த்தோன்னே எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா நம்மளுக்கு கொஸ்டின்ஸில் அஃதுன்னே கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஆனால் ஒருன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம்னா அந்த கான்செப்ட் இது. ஸோ இது வரவே வராது. செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், அது நகரத்திற்கு செல்லும் சாலை.
அது நகரத்துக்கு செல்லும் சாலையில் நகரங்கிறதுல முதல் எழுத்து வந்து உயிர்மெய் எழுத்து. ஸோ அது வரும். இங்கே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. அது மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், ஓர் நகரத்திற்கு செல்லும் சாலை. இப்போ கொஸ்டின்ஸில் என்ன கேட்டிருக்காங்க? அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. நம்மளுக்கு அப்போ ஆப்ஷனில் அஃது அல்லது அது வரணும். அதான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஆன்சர் வரும். ஆனால் இங்கே அந்த ஆப்ஷன்ஸில் அந்த இல்லவே இல்லை. ஸோ இது எலிமினேட் பண்ணிடலாம். இப்போ இது வரவே வராது. ஆனால் ஓர் ஒரு கான்செப்ட் படி பார்த்தோம்னா இதில் வந்து ஓர் நகரத்துக்கு செல்லும் சாலைங்கும் போது நாங்கள் உயிர்மெய் எழுத்து. ஸோ இங்கே வந்து ஒரு ஒரு இது தப்பு தான். ஆனால் நம்ம இதை செக் பண்ணி பார்க்கணுங்கிறது தேவையில்லை. ஏன்னா இது வந்து இப்போ அஃது கான்செப்ட் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே அஃது வரும், இல்லைன்னா அது வரும். ஆனால் ஆப்ஷன்ஸில் அது இல்லவே இல்லை. ஸோ இந்த ஆப்ஷனை பார்த்தவே எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்து நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், அஃது செல்லும் நகரத்திற்கு சாலை. இல்லை செல்லுங்கிறதுல முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்து. ஸோ இங்கே என்ன வரும்? அது வரும். ஆனால் இங்கே அஃதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வராது. ஸோ இந்த கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸு. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படின்னு ஒரு தொடர் கொடுத்துட்டாங்க. இந்த தொடரில் என்ன கேட்டிருக்காங்க? பிழைகளை திருத்தி எழுதுகன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தொடர் அப்படியே ஆப்ஷன்ஸில் இருக்கணும். அதில் இந்த அதுங்கிற இடத்துல அது வருமா அல்லது அஃது வருமாங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நாலு ஆப்ஷன்ஸையும் பாருங்கள். இந்த மூணாவது ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் அந்த தொடர் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. மீதியெல்லாம் ரிமைனிங்லாம் அந்த அந்த ஆர்டரை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம பார்த்தோன்னே எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் ஏ வராது, பி வராது, டி வராதுன்னு. மூணாவது ஆப்ஷன் மட்டும்தான் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு விதியுமே இந்த கான்செப்டில் இந்த இதில் அப்ளை பண்ணி பார்த்தோம்னா தொடரில் அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இங்கே இல்லாதங்கிறது ஈங்கிறது உயிரெழுத்து. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? அஃது வரணும். இங்கே அஃதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டின்ஸ்லாம் அஃது அதை வச்சு நம்ம அந்த கான்செப்டை வச்சு யூஸ் பண்ணி சால்வ் பண்ணி பார்த்தோம். ஆனால் எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து அஃது அது கான்செப்ட் கொடுப்பாங்க அல்லது ஓர் ஒரு கான்செப்ட் கொடுப்பாங்க. நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த ரெண்டு கான்செப்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி கொஸ்டின்ஸாக இப்போ பின்னாடி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஓர் ஒரு கான்செப்டையும் ரிவிஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஓர் எங்கே யூஸ் பண்ணணும், ஒரு எங்கே யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். சேம் அஃது அது எப்படி யூஸ் பண்ணணுமோ அதே தான் இங்கேயுமே. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் நம்ம ஓரை யூஸ் பண்ணணும். அதே உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் நம்ம ஒரு யூஸ் பண்ணணும். அவ்வளோதான். இது ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ இந்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். சரியான தொடரை தேர்ந்தெடுத்தெழுதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம கொஸ்டின்ஸில் ஒரு ஓர் அல்லது அஃது அது அப்படிங்கிறது எதுவுமே கொடுக்கானா நம்ம ஆப்ஷன்ஸை செக் பண்ணி பார்க்கணும். அதில் அஃது அல்லது அது இருக்கும், இல்லைன்னா ஓர் ஒருங்கிறது இந்த ஆப்ஷன்ஸ் நாலுலையுமே இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அந்த கான்செப்டை அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின்ஸில் ஒரு ஓர் தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ நம்ம அதை இங்கே இந்த அந்த ரெண்டு விதி இங்கே அப்ளை பண்ணி பார்த்தோம்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் ஏ பாருங்கள், ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். இங்கே ஊரிலுங்கிறதுல ஊங்கிறது உயிரெழுத்து. ஸோ இங்கே ஓர் வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ தவறு. இங்கே ஆப்ஷன் பி பாருங்கள், ஓர் ஊரில், இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு அரசன் இருந்தான்னு கொடுத்துருக்காங்க. அரசன்கிறதுல ஆ வந்து உயிரெழுத்து. ஸோ இங்கே ஓர் வரணும். அப்போ இது தவறு. மூணாவது ஆப்ஷன் ஊங்கிறது உயிரெழுத்து, ஓர் கொடுத்துருக்காங்க, கரெக்டு. அரசன்கிறதுல ஆ உயிரெழுத்து, ஸோ ஓர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. ஆப்ஷன் டி பாருங்கள், ஒரு ஊரில், இங்கே ஊங்கிறது உயிரெழுத்து, ஸோ ஓர் வரணும். அப்போ இது வராது. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அஃது அது ஓர் ஒது ஒரு, இந்த ரெண்டு கான்செப்டையுமே ஒரே கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இது. பாருங்கள், சரியான தொடரை கண்டுபிடின்னு கேட்டுட்டு இந்த எல்லா ஆப்ஷன்லையுமே அது இருக்கும், இல்லைன்னா அஃது இருக்கும், அல்லது ஓர் இருக்கும், இல்லைன்னா ஒரு இருக்கும். அப்போ வந்து நம்ம ரெண்டு கான்செப்டுமே இதில் அப்ளை பண்ணி பார்க்கணும். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், அது ஒரு அழகான ஊருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒருன்னு கொடுத்துருக்காங்க, அதுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பின்னாடி இருந்து போகலாம். அப்போது ஒருன்னு கொடுத்துருக்காங்க, இது கரெக்டாக இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கணும். அழகான அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இல்லை ஆங்கிறது உயிரெழுத்து. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த விதிப்படி என்ன வரணும்னா ஓர் வரணும். ஆனால் இங்கே ஒருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ வராது. அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், அது ஓர் அழகான ஊர். இப்போ அதே மாதிரி இங்கே ஓர் கொடுத்துருக்காங்களா. இப்போ ஃபஸ்ட்டு இந்த இதை செக் பண்ணி பார்ப்போம். அழகானன்னு ஆங்கிறது ஒரு உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் வரும், ஓர் கரெக்டு. ஆனால் இந்த ஆப்ஷனை கரெக்டுன்னு டிக் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இங்கே அது அஃது கான்செப்ட்னு கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ இங்கே ஓருக்கு முன்னாடி அதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அதுங்கிறது எங்கே வரும்னா அதுக்கு பின்ன உயிர்மை எழுத்து தொடங்கினா தான் அதுக்கு முன்னாடி அது வரும். இங்கே ஆனால் ஓர், இதில் ஓ வந்து உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே அஃது தான் வரும். ஆனால் இங்கே அதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வராது, இது ராங். அது மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், அழகானன்னு கொடுத்துருக்காங்க, இல்லை ஆங்கிறது உயிரெழுத்து. ஸோ இங்கே ஓர் வரும், அப்போ இது வராது, இது தப்பு. இந்த நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், அழகானன்னு கொடுத்துருக்காங்க, ஆங்கிறது உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் வரும், கரெக்டு. அடுத்து அஃது அது கான்செப்டை செக் பண்ணி பார்க்கணும். இங்கே ஓர்னு இருக்குது, ஓங்கிறது உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன வரும், அஃது வரும். ஸோ இந்த ஆப்ஷன் டிங்கிறது கரெக்டு, கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அஃது அது ஓர் ஒரு, இந்த ரெண்டு கான்ஸ் கான்செப்டையுமே வந்து இந்த ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இது ஆப்ஷன் டி கரெக்டு.
இப்போ இந்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். இதுலேயே வந்து அவங்க சொல்லிட்டாங்க பிழை திருத்தம் ஒரு ஓர்னு சொல்லிட்டாங்க. பிழை திருத்தம் அது அஃது எல்லாம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்களே சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ இந்த ரெண்டு கான்செப்ட்டுமே இங்கே அப்ளை பண்ணி பார்த்தோம்னா எது கரெக்ட்னு கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க, அது ஒரு இனிய பாடல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு கான்செப்ட்டுமே இதில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அஃது அது ஓர் ஒரு இந்த ரெண்டையுமே இங்கே அப்ளை பண்ணி பார்த்தோம்னா நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், அது ஓர் இனிய பாடல். இப்போ ஃபஸ்ட்டு பேக்லேருந்து தான் போகணும். இப்போ நம்ம இனிய அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, ஈங்கிறது உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் ஒரு கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கான்செப்ட் அப்ளை பண்ணி பார்ப்போம். ஓருங்கிறதுல ஓங்கிறது உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன வரும், அஃது தான் வரும். ஆனால் இங்கே அதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஆப்ஷன் ஏ தவறு. ஆப்ஷன் பி பாருங்கள், அஃது ஓர் இனிய பாடல். இப்போ இனிய அப்படிங்கிறதுல ஈங்கிறது உயிரெழுத்து. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன வரும், ஓர் தான் வரும். இங்கே ஓர் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கான்செப்ட் அப்ளை பண்ணி பார்ப்போம். ஓரில் ஓங்கிறது உயிரெழுத்து. ஸோ உயிரெழுத்து வந்து அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன வரும், அஃது தான் வரும். ஸோ இங்கே அஃது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ரிமைனிங் இருக்குது நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அது தப்பாக தான் வரும். இந்த கொஸ்டின் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதை கொஸ்டின்ஸே பாருங்கள், அதை வந்து தெளிவாக கொடுத்துட்டான். ஒரு ஓரினை நிறைவு செய்கன்னு சொல்லி கொடுத்துட்டான். ஸோ நம்ம அது டேஸ் இனிய பாடல். அப்போ இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் இங்கே அப்ளை பண்ணி பார்த்தா போதும். நம்ம ஒரு ஓர் எங்கே வரும் அப்படிங்கிற மட்டும் செக் பண்ணால் போதும். ஆனால் இங்கே ஆப்ஷனில் அதுன்னு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இங்கே அது வராது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஓர் கான்செப்ட் படி அது வந்து உயிரெழுத்தாக இருந்தால் இங்கே அஃது தான் வரும். ஆனால் அதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த கொஸ்டினே தப்பு தான். இங்கே அஃது டேஸ் இனிய பாடல்னு வரணும். நம்ம நான் கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு ஓர் மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை மட்டும் இதில் சின்ன இந்த விதியை அப்ளை பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், ஒருன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இனியன்னு சொல்லியிருக்காங்க. ஈங்கிறது உயிரெழுத்து. அப்போ இங்கே என்ன வரும், ஓரு தான் வரும், ஒரு வராது. ஸோ அப்போ நம்மளுக்கு டைரெக்டாகவே தெரிஞ்சிச்சு ஆப்ஷன் பி தான் கரெக்டுன்னு. இது சூஸ் பண்ணி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஒன்று ஒன்றாம்லாம் வரவே வராது. நம்மளுக்கு ஒரு ஓருக்கு தான் நம்மளுக்கு இலக்கண விதி இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும் ஆப்ஷன்ஸ் ஓர். இந்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், அதே மாதிரி தான் அந்த அஃது அது ஓர் ஒரு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிழை திருத்தம் ஒரு ஓர், பிழை திருத்தம் அக் அது அஃது அப்படின்னு ரெண்டுமே சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், அது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. அப்போ நம்ம ஒரு எங்கே வரும், அஃது அது எங்கே வரும் அப்படிங்கிறத இதில் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், அது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஓரை செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அசைவுன்னு கொடுத்துருக்காங்க. ஆங்கிறது உயிரெழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரும். இது கரெக்டு தான் இது. அதே அடுத்து அஃது அது கான்செப்டை செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே இல்லாதன்னு கொடுத்துருக்காங்க. ஈங்கிறது உயிரெழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி என்ன வரும்? அஃது தான் வரும். ஆனால் இங்கே அதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ வராது. அடுத்து ஆப்ஷன் பி செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு அசைவும், இங்கே ஆங்கிறது உயிரெழுத்து, ஆனால் இங்கே ஒருன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதிலே இதே தப்பு. அப்போ ஸோ ஆப்ஷன் பியும் வராது. அடுத்து ஆப்ஷன் சி பார்க்கலாம். அதே தான் சேம் தான் ஒரு அசைவுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆங்கிறது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓரு தான் வரும். ஸோ இது வராது. அடுத்து ஆப்ஷன் டி செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே அதே தான் அசைவும் கொடுத்துருக்காங்க. அதில் ஆங்கிறது உயிரெழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் வரும். அப்போ இந்த தொடர் கரெக்டாக இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி அஃது அது கான்செப்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இல்லாதன்னு கொடுத்துருக்காங்க. ஈங்கிறது உயிரெழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி அஃது தான் வரும். ஸோ ஆப்ஷன் டி வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது. இந்த தொடர் தான் வந்து கரெக்டு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி. நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஒரு ஓருமு அஃது அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு கான்செப்ட் எடுத்து சால்வ் பண்ணுங்கள். ஒரு ஓர் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். அது கரெக்டாக இருந்துச்சுன்னா அடுத்து அஃது அதை செக் பண்ணி பாருங்கள். அதுவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதான் கரெக்டான ஆன்சராக இருக்கும்.
நண்பர்களுக்கான கேள்வி, சரியான தொடரை கண்டுபிடி. ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.